Green Touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாருங்கள். அப்படியே பாருங்கள் சார், இடத்த பாருங்கள். தார் ரோடு ஃப்ரண்டேஜ், சுற்றி வேலி போட்டிருக்கு, ரெண்டு போர் போட்டிருக்காங்க, ஒரு வீடு இருக்குது. அப்படியே பாருங்கள், தார் ரோடு இடத்த அப்படியே காட்டுற பாருங்கள். ஆப்போசிட்டில் அப்படியே பண்ணைங்க இருக்குது சார். பாருங்க, நம்ம இடத்துக்குள்ளேயே பண்ணை பண்ணியிருக்காங்க. நம்ம இடம் அப்படியே பாருங்கள். மாமரம் வச்சுருக்குறாங்க. எங்கேயோ ஒரு தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க சார். நிறைய மரங்கள் கிடையாது. தென்னை மரம் இருக்குது. ஒரு வீடு ஒன்று இருக்குது சார். வீடு வந்து பெயிண்ட் பண்ணல பாருங்க. வீடு கேட்டு போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஃபார்ம் லேண்டு பாருங்கள். பக்கத்தில் ஃபார்ம் லேண்டு அப்படியே பாருங்கள் சார். அச்சரப்பாக்கம் பக்கத்துலேயே இருக்குங்க. சுற்றி வேலி போட்டிருக்கு, ரெண்டு போரு, இந்த வீடு இடம் பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு பெரிய பண்ணையம் இருக்குது. ஆப்போசிட்டில் பண்ணை, பேக் சைடில் பண்ணை, எல்லாமே பண்ணை தான் சார். இங்கே பண்ணை வீடு பாருங்கள், கேட்டு. இது பக்கத்தில் உள்ளது சார். பெரிய பெரிய தோப்பு இது. பண்ணை இது இது ஒட்டினா மாதிரி தான் சார் நம்ம இடம் பாருங்க. இதுல தான் நம்ம இடம். எண்பத்தஞ்சு சென்ட் சார் இது. அப்படியே பாருங்கள், அதான் வீடு. சாரி, ரெண்டு போர் இல்லை, ஒரு போர் சர்வீஸு, ஒரு வீட்டு சர்வீஸு சார். சுற்றி வேலிலாம் போட்டு வச்சுருக்காங்க. பைப் லைனு, கரண்ட்டு, வீடு கீடு எல்லாமே இருக்குது சார். நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் மரம் வச்சு டெவலப் பண்ணிக்கலாம் சார். இல்லை கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இதெல்லாம் கட்டிக்கலாம். பக்கத்தில் பெரிய பண்ணை இருக்குது, பேக் சைடில் பண்ணை இருக்குது, ஆப்போசிட்லேயும் பண்ணை இருக்குது. தேவைப்படுறவங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.